இன்னைக்கு பஞ்சமி வாராகி பூஜை, வளர்பிறை பூஜை. எங்கள் வீட்டில் அருமையாக வாராகி பூஜை முடிஞ்சு சூப்பராக எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சுங்க. தூப தீப ஆராதனையெல்லாம் காமிச்சாச்சு. சூடம் இப்போ தான் காமிச்சேன். பிரசாதம் வந்து சக்கரவள்ளி கிழங்கு, நிலக்கடலை, பேரிச்சம்பழம், கல்கண்டு, எலுமிச்சை சாதம், வெத்தலை பாக்கு, பழங்க. என்னங்க எங்கள் வீட்டு வாராகி பூஜை நல்லபடியாக இருக்கா? மாதுளம்பழத்தால் தாங்க அர்ச்சனை பண்ணேன். வாராகிக்கு ரொம்ப இஷ்டமான ஒரு பழம் வந்து மாதுளம்பழம் தான். எங்கள் வீட்டு பூஜை ரூம் நல்லா இருக்கா? சூப்பராக அழகா நடுப்புற மா வாராகி தாயே, என்னைக்கு எங்களுக்கு நீ பக்கபலமாக அனுசரணையாக இருந்து.